என் செல்ல குழந்தையே, இன்னமும் சற்று நேரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகின்றது. நல்ல நாளில் வராகி உன்னை தேடி வந்து நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் தரும் பொழுது அதை வேண்டாம் என்று சொல்லி என் பிள்ளை நீ ஒதுங்கக்கூடாது. அம்மா, இத்தனை காலமும் தரவில்லை, இப்பொழுது தருகிறாயே என்று சொல்லி அதை நீ ஒதுக்காதே. எந்த நேரத்தில் எந்த விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நேரத்தில் அதை சரியான வகையில் உன் கைகளில் கொடுக்கும் பொழுது அதை பெறாமல் நீ சென்றுவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது. இது நீ மற்றவர்களை செய்தால் மட்டுமல்ல, உன்னை யாரேனும் செய்தாலும் அவர்களுக்கும் இதுதான் நிலைமையாக இருக்கும். ஏன் தெரியுமா? கீழே இருப்பவன் மேலே ஏறுவதற்கும் மேலே இருப்பவன் கீழே இறங்குவதற்கும் நிச்சயமாக ஒரு நாள் தேவையில்லை, ஒரு நொடி போதும். சட்டென்று யார் வாழ்க்கையிலும் எந்த மாற்றங்களும் வந்துவிடும். அதனை புரிந்து கொண்டு எந்த காலத்திலும் யாரையும் ஏளனம் செய்யாதே. நீ யாரை ஏளனம் செய்தாலும் அந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இவர்களின் நிலைமையானது எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடும் என்று. அதே நேரத்தில் உன்னை யாரேனும் ஏளனம் செய்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், என்னுடைய நிலைமை எந்த நிமிடத்திலும் மாற்றத்தை காணும், அதற்கான முன்னேற்றத்தை நான் தேடிச் செல்வேன் என்று. என் குழந்தையே, தன்னை தானே சரி செய்து கொள்ள எப்பொழுதுமே முயற்சிகளை செய்து கொண்டிரு. அதைவிட சிறந்த மாற்றம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது. தன்னை தானே எவன் ஒருவன் திருத்திக் கொள்கிறானோ அவன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை அடைவான். அடுத்தவர்களை திருத்துவேன் என்று சொல்லி தன் பக்கம் இருக்கின்ற தவறை தெரிந்து கொள்ளாமல் விட்டால் அதுதான் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு போர்க்களம் போன்றதுதான். இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப் போவதில்லை. தன்னால் முடியும் என்று எவன் ஒருவன் நம்புகின்றானோ அவன்தான் வெற்றி பெறுகிறான் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னால் முடியும் என்று நம்பி நீ இந்த போர்க்களத்தில் துணிந்து நிற்பாயானால் நிச்சயமாக வெற்றியானாலும் அது உன் மகிழ்ச்சியை தரும். தோல்வியே ஆனாலும் நாம் முயற்சி செய்து தோற்றோம் என்கின்ற சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும்.
முயற்சிகளை செய்யாதவனுக்கு முதுகு எலும்பு கூட ஒரு நாளும் வளையாது. விடாமல் முயற்சி செய்பவனுக்கு அந்த பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ விழுந்து விட்டால் உடனடியாக எழுந்திருக்க முயற்சி செய். இல்லை என்றால் உன்னை தள்ளிவிட்டவன் ஏறி மிதித்து விட்டு சென்று விடுவான். அதே நேரத்தில் எழுந்து நீ அவனை ஒரு நாளும் தள்ளிவிடாதே. நீ எழுந்தாலே அவன் விழுந்து விட்டதற்கு அது சமம். அதனால் என்ன நடந்தாலும் அந்த இடத்திலேயே விழுந்து கிடக்க வேண்டும் என்று நினைக்காமல் நீ சட்டென்று அதிலிருந்து எழுந்து உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. மற்றவர்கள் கேலி செய்கிறார்கள் என்று நினைத்து ஒரு நாளும் எந்த இடத்திலும் பின்தங்கி நிற்காதே. முன்னேறி சென்று நீ திரும்பி பார்த்தாயானால் அவர்கள் அதே இடத்தில் நின்று வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்களே தவிர அவர்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் அடைந்திருக்க மாட்டார்கள். என் பிள்ளையே, ஒரு கஷ்டம்தான் ஒரு மனிதனை செதுக்கும். அதுபோலத்தான் உன்னையும் இந்த வாழ்க்கை செதித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே தனிமை என்பது கொஞ்சம் வித்தியாசமானதுதான். அதை நீ எடுத்துக்கொண்டால் உனக்கு நிறைய கஷ்டங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். உன்னுடைய மனதிற்கு மிகுந்த தெளிவு கிடைக்கும். அதே நேரத்தில் அது உனக்கு மற்றவர்கள் கொடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய கசப்பை ஏற்படுத்திவிடும். அதனால் தனிமையாக இருக்கிறோம் என்று சொல்லி எப்பொழுதுமே அதை நீ ஏற்றுக்கொள்ளாதே. எதனால் வந்தது என்பதனை புரிந்து கொண்டு நல்ல முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அதனை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் அதை விட்டுவிட நினைக்காதே. எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று பயந்து பயந்து கணக்கு போட்டு கொண்டிருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. ஏன் தெரியுமா? நிகழ்காலத்தில் நடக்கின்ற விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை நீ விட்டு விடுவாய். அதனால் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை விட்டு விடாமல் எந்த நொடி பொழுதிலும் எதன் மீதும் நீ வருத்தம் கொள்ளாமல் உன் எதிர்காலத்தை பற்றிய கவலைப்படாமல் முன்னேறி சென்று கொண்டிரு. என்றும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்களை உன் கைகளில் வந்து கொடுத்துவிடும். கற்றுக்கொண்டே இரு. எப்பொழுதுமே நீ இந்த மனிதர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருப்பதை மட்டும் நிறுத்தி விடாதே. ஏனென்றால் என்ன நடந்தாலும் நேரமும் காலமும் மாறிக்கொண்டிருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் இவர்களினுடைய மாற்றங்களை அப்பொழுதுதான் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்.
வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து பல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி வழங்குகின்ற அடுத்த வாய்ப்பு தான் நாளை என்ற ஒன்று. அதாவது இன்றைய வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரியாதவனுக்கு நாளைய வாய்ப்பு கிடைக்கும். ஏன் தெரியுமா? இன்று நீ எதையுமே சரியாக பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாளையாவது அதை பெறுவதற்கு முயற்சிகளை செய்வாயல்லவா? அப்படி இல்லை, நான் நாளையும் முயற்சி செய்யவில்லை என்றால் வாய்ப்புகள் ஒரு நாளும் உன்னை தேடி வராது. அடுத்த நாள் அடுத்த நாள் என்ற ஒன்று இருக்குமே தவிர ஒரு நாளும் அது உன் வாழ்க்கைக்கானதாக இருக்காது. அந்த அளவில் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்துவிடும். உனக்குள்ளேயே பல திருப்பங்கள் வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்றைய உலகத்தில் சரியாக இருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறான், நரியாக இருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். இதற்கு என்ன காரணம்? அம்மா, அப்படியானால் நானும் நரி போல தந்திரங்கள் செய்ய வேண்டுமா என்று யோசிக்கலாம். உண்மை அது கிடையாது. இப்பொழுது கஷ்டத்தை அனுபவிக்கின்றவன் நாளை அத்தனை சந்தோஷத்தையும் ஒரு சேர பெற்றுக்கொள்வான். அதே நேரத்தில் இப்பொழுது நரியாக இருப்பவன் நாளை அத்தனை கஷ்டங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்வான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, மனம் திறந்து பேசு. ஆனால் மனதில் பட்டதையெல்லாம் பேசிவிடாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து சென்று விடுவார்கள். இவர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள் என்று யாரும் நினைப்பதில்லை. அவர்களின் உணர்வுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்றால் அவர்கள் உன்னை பற்றி ஒரு நாளும் பொருட்படுத்தப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை தனக்கான வெற்றியை கொடுக்கும் பொழுது அதை பெறுவதில் உன்னுடைய துணிச்சலை முழுமையாக செலுத்திவிடு. இன்று எந்த ஒரு விஷயம் உனக்கு வலிக்கிறதோ, இன்று எந்த ஒரு விஷயம் உன்னை வேதனைப்படுத்துகின்றதோ, நாளை அந்த விஷயமே உன்னை வலிமையாக மாற்றும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னை நீயே வலிமையாக மாற்றிக்கொள். நம்பிக்கை என்றால் என்ன தெரியுமா? ஒரு நாளில் உதிர்ந்துவிடும் பூவாக அது இருக்கக்கூடாது. மேலும் மேலும் மலரை உருவாக்கும் செடியாக அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். எப்பொழுதுமே அது உனக்குள் அதிகமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன் மதிப்பு என்னவென்று நீ முடிவு செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களிலுமே நீ பெரிதாக எந்த ஒரு தேவையற்ற முடிவுகளையும் எடுக்காமல் உன்னுடைய வெற்றியை நீயே முடிவு செய்து கொள்வாய்.
நீ இந்த வாழ்க்கையில் செய்த புண்ணியம் நீ நிச்சயமாக சிரமப்படுகின்ற நேரங்களில் உனக்கு பலன் கொடுக்காமல் போய்விட வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் மற்றவர்களுக்கு செய்த பாவத்தின் பலனை மூன்றாவது தலைமுறை வரை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதனை புரிந்து கொள். முன்பிருப்பவர்கள் எல்லாம் இதை சர்வசாதாரணமாக செய்ய தொடங்கினார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பாவம் கர்ம பலன்கள் இதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படியே தெரிந்திருந்தாலும் அதை பெரிதாக அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை அப்படி அல்ல. தெய்வம் உன்னோடு நேருக்கு நேராக நின்று பேசுகின்றது. தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்கின்றாய். அதனால் எந்த ஒரு பாவத்தையும் செய்துவிடக் கூடாது என்று எண்ணி இந்த நாளை நீ தொடங்கு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உன் கைகளில் கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.